ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி குவைத் சம்மந்தமான பல முக்கியமான தகவல்லாம் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. குவைத்தில் சாலை பாதுகாப்பை மேம்படுத்துறதுக்காகவும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுறதை கட்டுப்படுத்துறதுக்காகவும் போக்குவரத்து விதிமீறல்களை மீறுற அனைவருக்குமே கடுமையான அபராதம் விதிக்க போகிறதாகவும் சில திட்டங்களை உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கிறாங்க. போதைப் பொருள் இல்லை மது போதையில் வாகனம் ஓட்டினாங்க அப்படின்னா ஒன்று முதல் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். இல்லை அப்படின்னா ஆயிரம் குவைத் தினார்லேருந்து மூவாயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாகனம் ஓட்டும் பொழுது மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா மூன்று மாத சிறை, இல்லை அப்படின்னா முந்நூறு குவைத் தினார் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னும், வேகமாக வண்டி ஓட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கும் மூன்று மாத சிறை தண்டனை இல்லைன்னா ஐநூறு குவைத் தினார் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. மேலும் குழந்தைகளையோ இல்லை அவங்களுடைய செல்ல பிராணிகளையோ காரில் கவனிக்காமல் விட்டுட்டு இல்லைன்னா ஜன்னல்கள்லேருந்து வெளிவர அனுமதிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு எழுபத்தி ஐந்து குவைத் தினார் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்ட்டும், பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளை காருடைய முன்பகுதியில் உட்கார வச்சா அபராதம் விதிக்கப்படும், பின்பகுதியில் தான் கன்ஃபார்மாக உட்கார வைக்கணும், அப்படி உட்கார வைக்காட்டியுமே அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்சுருக்காங்க. அபராத தொகை பார்த்திங்கன்னா நூறு முதல் இரநூறு குவைத் தினார் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக தீயணைப்பு வண்டிகள், ஆம்புலன்ஸு, போலீஸ் கார் போன்ற அவசர கால உதவிக்கு இந்த மாதிரி வாகனங்களுக்கும் வழிவிட தவறுனாங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து ஐநூறு குவைத் தினார் வரை அபராதம் விதிச்சிருக்காங்க. இந்த மாதிரி போக்குவரத்து துறை பார்த்திங்கன்னா பல கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இதனால் மக்கள் பாதுகாப்பான முறையில் வாகனம் ஓட்டும் வழக்கத்தை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த முக்கியமான தகவலில் குவைத்தில் பணியாட்களுடைய பற்றாக்குறை ரொம்பவே அதிகரிச்சுட்டே இருக்குது. இந்நிலையில் உள்நாட்டு தொழிலாளர் விவகார நிபுணர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாட்டில் வீட்டு வேலையாட்களுடைய பற்றாக்குறை நிவர்த்தி செய்கிறதுக்கான அவசியத்தில் இருக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. எத்தியோப்பியாவில் இருக்கிற குவைத்து தூதர் வந்து இது சம்பந்தமான விவாதத்தில் ஈடுபட்டதாகவும் குவைத்துக்கு வீட்டு பணியாளர்களை அனுப்புவதற்கான இறுதி ஒப்பந்தத்தில் கையெழுத்துறதுக்காக மனிதவள ஆணையத்துக்கு மற்றும் வீட்டு தொழிலாளர் அலுவலக உரிமையாளர்களுக்கும் குவைத்து தூதுக்குழு வந்து மே இருபத்தி ஏழு அன்னைக்கு எத்தியோப்பியாவிற்கு செல்றதா தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்ட சில வாரங்களுக்கு பிறகு எத்தியோப்பியா தொழிலாளர்களை குவைத்து நாட்டுக்கு அழைத்து வர முடியும் அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலாளர்களுடைய உடல் மற்றும் உளவியல் நோய்களில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு அனைத்து விஷயங்களுமே பரிசோதனை செய்ததுக்கப்புறம் இது அனுமதிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த தகவல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வினோதமான ஒரு டிவோர்ஸ் நடந்திருக்கு. அதாவது கண்ணிறத்தின் காரணமாக மனைவியை பார்த்தீங்கன்னா விவாகரத்து செஞ்சிருக்கிறாரு கணவர்.
இன்ஜினியர் ஒருவர் வந்து கல்யாணத்தை அன்னைக்கு, அதாவது அந்த மணமகளுடைய கண்ணை வந்து வேறு கலராக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் பார்த்ததுக்கப்புறம் தான் வேறு அவர் நினைக்காத ஒரு கலராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விவாகரத்து செஞ்சுருக்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த விவாகரத்து ஒரு சில மணி நேரங்களே நடந்துருச்சு. கல்யாணம் ஆனதுலேருந்து நிச்சயதார்த்தமாகி இரண்டு மாத காலங்கள் கேப் இருந்த போதும் ஒழுங்காக கண்ணை வந்து கவனிக்கலை, சரியாக அதை சம்மந்தமாக விசாரிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது காரணமாக இப்போது டிவோர்ஸ் அப்ளை பண்ணிக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக எந்த தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் பதினேழு காலக்கெடுக்கு பிறகு சட்டவிரோதமாக வெளிநாட்டவர்களும் வெளியேறவோ இல்லை அதை சட்டப்பூர்வமாக்குறதுக்கோ முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடியுரிமை சட்டத்தை மீறுறவங்க ஜூன் பதினேழு தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா நாட்டை விட்டு வெளியேற முடியாது, இல்லை அப்படின்னா அவங்க இருக்கிற அந்த நிலையை சட்டப்பூர்வமாக்க முடியாது அப்படின்னு தகவலில் வெளியாயிருக்கு. மேலும் இது சம்மந்தமான பல தீவிரமான நடவடிக்கைகள் எடுத்து வரதா தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி பொது மன்னிப்பு கொடுத்துருக்காங்க, அதுக்கான காலக்கெடுவும் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே வந்து யார் யார் நாட்டை விட்டு வெளியேறணுமோ வெளியேறிடணும், இல்லை அப்படின்னா அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். மீண்டும் அந்த மாதிரி எந்த ஒரு செயலையும் அவங்க செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாடு கடத்தப்பட்டுட்டாங்க அப்படின்னா இனி அவங்க மீண்டும் இந்த குவைத்து நாட்டுக்கு திரும்ப முடியாது அப்படின்னும், அதே போல் கடந்த ஆண்டு சுமார் நாற்பதாயிரம் குடியிருப்பு சட்டத்தை மீறினவங்களை அமைச்சகம் கைது செஞ்சு நாடு கடத்திருக்கிறது தகவல் வெளியாயிருக்கு. பொது மன்னிப்பு மீறுறவங்களுடைய எண்ணிக்கை இப்போ பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் பார்த்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பை.